காஞ்சிபுரம் மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட செயலாளர் கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் வைகோ மற்றும் கழகத்தின் முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களின் அறிவுறுத்தலின்படி காஞ்சிபுரம் மாவட்ட கழக வளர்ச்சி மற்றும் அங்கொலி சந்தா மற்றும் திருச்சி அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் மாநாடு குறித்து செயல் வீரர்கள் கூட்டம் மாவட்ட செயலாளர் ஜி. கருணாகரன் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாவட்ட அவை தலைவர் ஏகாம்பரம் தலைமை தாங்கினார். வரவேற்புரையை மாநகர செயலாளர் அரிமாப்பா குமரேசன் வரவேற்றார். முன்னிலை பொறுப்பை டி. ஆர். பாஸ்கர் மனோகரன், ஏழுமலை இராவணன், ஏழுமலை முச்சந்தி உள்ளிட்டோர் முன்னிலை பொறுப்பை வகித்தனர். விழாவுக்கான சிறப்புரையை கன்னியப்பன், குப்பன் தாஸ், நாமதேவன், சரஸ்வதி, பிரமேஷ் சன், குமாரசாமி, ராமானுஜம், சிவமூர்த்தி, பெருமாள், ஆனந்தன், தங்கவேல், சிவகுமார், பொன்னுச்சாமி, ராஜேந்தி ரன், தமிழ்நிதி பெருமாள், செந்தில் உள்ளிட்டோர் சிறப்புரையாற்றினர். விழாவின் நன்றி உரையாக மாநகர அவை தலைவர் மூர்த்தி நன்றி உரையாற்றினார். விழாவில் மாவட்ட செயலாளர் கருணாகரன் பேசுகையில், மறுமலர்ச்சி திராவிட கழகத்தின் தூண்களாக விளங்கக்கூடிய தொண்டர்கள் அனைவரும் நம்மளுடைய தன்மான தலைவர் வைகோ பின்னாடி அணிவகுக்க வேண்டும். மேலும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வளர்ச்சிக்காக அயராது நாம் பாடுபட வேண்டும். திருச்சியில் நடைபெறும் அறிஞர் அண்ணா பிறந்த நாளை குறித்த மாநாடுகளுக்கு ஏராளமானோர் பங்கேற்று மாநாடை வெற்றி பெற செய்ய வேண்டும் உள்ளிட்ட கட்சி வளர்ச்சி குறித்தும் பல்வேறு தகவல்களை அவர் தெரிவித்தார். மேலும் இந்நிகழ்வில் மாவட்ட, மாநகர, ஒன்றிய, நகர நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.